ஒன்று. அறிமுகம். வாழ்க்கையில் அனைவருக்கும் ஒரு நேரம் வரும். நாம் ஏதாவது பெரியதாக செய்யணும், தொழில் தொடங்கணும், அதுவும் நம்மோட நண்பர்களோட சேர்ந்து செய்யணும் என்று கனவு காணும் தருணம். அது எளிதாக தோன்றும். நண்பர்கள் என்றால் நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை இருந்தால் ஒப்பந்தம், விதிகள், நிபந்தனைகள் எல்லாம் தேவையில்லை என்று நம்மால் எண்ணப்படும். ஆனால் உண்மையில் நட்பு மற்றும் தொழில் இரண்டு வெவ்வேறு உலகங்கள். நட்பு என்பது உணர்ச்சி, அன்பு, நம்பிக்கை, உறவு. தொழில் என்பது கணக்கு, ஒப்பந்தம், பொறுப்பு, லாபம், நஷ்டம். இந்த இரண்டு உலகங்களை கலந்துவிட்டால் ஒரு பெரிய புயல் வரும். அந்த புயல் என்னை சுழற்றிச் சென்றது. இரண்டு. எனது அனுபவம். ஒரு வருடம் முன்பு எனக்கு ஒரு கனவு இருந்தது. நான் என்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு வியாபாரம் தொடங்கினால் எவ்வளவு அருமையாக இருக்கும். நம்மிடம் ஒருவருக்கு ஒருவர் நம்பிக்கை இருக்கிறது, அதனால் லாபம் நிச்சயம் வரும் என்று எண்ணினேன். அந்த எண்ணம் என் மனதில் தீப்பொறி போல எரிந்தது. நான் ஒருவரை மட்டுமல்ல, இரண்டு நண்பர்களை அழைத்தேன். வாங்க, நாம் சேர்ந்து புது பிசினஸ் தொடங்கலாம். நம்முடைய உழைப்பாலும் நம்பிக்கையாலும் எல்லாருக்கும் நல்ல வருமானம் வரும். நம்ம வாழ்க்கையே மாறும். ஆரம்ப கட்டம், கனவுகள். முதலில் நாங்கள் சந்தித்தோம். பிசினஸ் ஐடியா பற்றி பலமுறை பேசினோம். ஒருவர் மார்க்கெட்டிங் பார்ப்பார், ஒருவர் அக்கவுண்ட்ஸ் கவனிப்பார், நான் எக்ஸிகியூஷன் பிளஸ் ஆபரேஷன் கவனிக்க வேண்டும். இப்படி பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டோம். ஆனால் அது வாய்மொழியாகத்தான் இருந்தது. எந்த எழுதப்பட்ட ஒப்பந்தமும் இல்லை, எந்த தெளிவான ரூலும் இல்லை. எல்லாம் நம்ம நண்பர்கள்தானே, நம்பிக்கை போதும்தான் என்ற எண்ணம். முதலீடு, நம்பிக்கையின் விலை. நான் என்னுடைய சேமிப்பு பணத்திலிருந்து ரூபாய் நாற்பதாயிரம் முதலீடு செய்தேன். அது எனக்கு பெரிய தொகை. ஒரு வருடம் சேமித்து வைத்த பணம். நண்பர்கள் சொன்னார்கள், பாரு, இப்போ நீ அதிகம் போடுகிறாய், லாபம் வந்ததும் ஷேர் பண்ணிக்கலாம், உன்னை துரோகம் செய்ய மாட்டோம். அந்த ஒரு வரி, உன்னை துரோகம் செய்ய மாட்டோம் என்பது என்னை நிம்மதியாக்கியது. நான் என் மனதை அவர்களிடம் ஒப்படைத்தேன். நடுநிலை, சிக்கல்கள் ஆரம்பம். முதல் இரண்டு மாதங்கள் எல்லாம் நன்றாகவே இருந்தது. ஆர்டர்கள் வந்தது, சிறிய அளவு லாபமும் கிடைத்தது. ஆனால் மூன்றாவது மாதம் வந்தபோது மார்க்கெட்டிங் கவனிக்க வேண்டியவர் இப்போ பிஸி என்று தவிர்க்க ஆரம்பித்தார். அக்கவுண்ட்ஸ் பார்க்க வேண்டியவர் சில விஷயங்கள் கான்ஃபிடென்ஷியல் என்று சொல்லி கணக்குகளை வெளிப்படையாக காட்டவில்லை.
எனக்கு மட்டும் எல்லா வேலைகளும் வந்து விழுந்தது. Calls, delivery, customer handling, complaints. அந்த நேரத்தில் நான் யோசித்தேன், இது தற்காலிகம்தான், நண்பர்கள்தானே, அவர்கள் மாற்றமடைவார்கள் என்று. ஆனால் இல்லை. நாள் கடந்து சிக்கல்கள் பெருகின. சண்டைகள், உறவு முறிவு. நான் கணக்குகளை காட்டுங்க என்றால் அவர்கள் கோபமாக பதில் சொன்னார்கள். ஏன், நாம் நம்மை சந்தேகிக்கிறாயா? நாங்கள் உன்னை ஏமாற்றுவோமா என்று. அந்த வார்த்தை என் மனதை புண்படுத்தியது. ஆனால் நிஜத்தில் அவர்கள் வெளிப்படையாக இல்லை. மெதுவாக சண்டைகள் அதிகரித்தன. ஒரு நாள் அவர்கள் நேராக சொன்னார்கள், இந்த பிசினஸை நாங்கள் தொடர முடியாது, நீ எதை வேண்டுமானாலும் பண்ணிக்கோ, எங்களுக்கு விலக வேண்டியது அவசியம் என்று. முடிவு, இழப்பு. அந்த ஒரு முடிவு என் மனதை உடைத்தது. நான் முதலீடு செய்த ரூபாய் நாற்பதாயிரம் முழுவதும் போய்விட்டது. அதைவிட பெரிய நஷ்டம், ஒரு வருடம் முழுவதும் நான் செலவிட்ட உழைப்பு, நேரம், ஆற்றல் வீணானது. நான் தினமும் வேலை பார்த்தேன். அவர்கள் சுகமாக இருந்தார்கள். இறுதியில் நான் மட்டும் இழந்தேன். மூன்று. அந்த நிமிடம் உள்ளுக்குள் போராட்டம். நான் இரவில் தூங்க முடியவில்லை. நான் முட்டாளா? நண்பர்களை நம்பியதே என் தவறா? பணம் போனதே பெருசா, இல்ல நேரம் வீணானதே பெருசா? என் உள்ளத்தில் நூறு கேள்விகள். அதற்கெல்லாம் விடையில்லை. அந்த வேதனையில் இருந்தபோது நான் புத்தரின் கதையை நினைத்தேன்.
புத்தரின் காலக்கதை. இங்கேதான் நான் புத்தரின் கதையை நினைத்தேன். ஒரு நாள் நாலு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் வணிகம் தொடங்க வேண்டுமென்று முடிவு செய்தனர். ஆரம்பத்தில் எல்லாமே நன்றாக சென்றது. லாபம் வந்தது, மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் மெதுவாக பேராசை, சந்தேகம், சண்டை அனைத்தும் வந்தது. நான் அதிகம் செய்தேன், நீ குறைவாக உழைத்தாய் என்ற சண்டை. நீ அதிக லாபம் எடுத்தாய் என்று குற்றச்சாட்டு. அவர்கள் வணிகம் சிதறிப்போனது. நட்பும் உடைந்தது. அந்த நாலு பேரும் புத்தரிடம் சென்றனர். புத்தர் அமைதியாக கேட்டார். பின்னர் அவர் ஒரு உவமை சொன்னார். நட்பு ஒரு மரம், தொழில் ஒரு கருவி. கருவியை அந்த மரத்தில் அடித்தால் மரமே உடைந்துவிடும். தொழிலை செய்ய விரும்பினால் விதிகளுடன் செய். நட்பை காக்க விரும்பினால் தொழிலை நட்பிலிருந்து விலக்கு. எனக்கு கிடைத்த பாடம். அந்த கதையை நான் என் வாழ்க்கையோடு ஒப்பிட்டேன். நான் இழந்தது நாற்பதாயிரம். ஆனால் நான் பெற்ற பாடம் அருமையானது.
நண்பர்கள் is equal to உணர்ச்சி, தொழில் is equal to ஒப்பந்தம். இவை இரண்டையும் கலக்கக்கூடாது. இன்று நான் புரிந்து கொண்டேன். ஒவ்வொரு தொழிலுக்கும் விதிகள் வேண்டும். நண்பர்களுடன் தொழில் செய்ய வேண்டியிருந்தாலும் எழுத்து வடிவ ஒப்பந்தம் அவசியம். பொறுப்புகள், பணம், கணக்கு அனைத்தும் தெளிவாக இருக்க வேண்டும். முடிவு. இன்று நான் அந்த அனுபவத்தை நினைத்தால் வருத்தமாக இல்லை. அது என்னை வலிமையாக்கியது. நாற்பதாயிரம் இழந்தாலும், ஒரு வருடம் வீணானாலும் நான் ஒரு விஷயம் கற்றுக்கொண்டேன். பிகே நட்பை காக்க வேண்டுமெனில் தொழிலை விதிகளுடன் நடத்த வேண்டும். புத்தரின் வார்த்தைகள் என் மனதில் இன்னும் ஒலிக்கின்றன. நட்பு காக்கப்பட வேண்டும், தொழில் நடத்தப்பட வேண்டும்.